அன்பே சிவம் மனமே குரு என்றுணர்த்திய குருவே போற்றி. சத்தும் சித்தும் எதுவென்று உணர்த்திய குருவே போற்றி.
கடவுளை வணங்கும் பொழுது மனதிற்குள் வணங்கணுமா, இல்ல வெளிப்படையா சத்தமா வணங்கணுமா?
ஆ.
ப
வெளிப்படையா என்ன எப்படி ஓ சாமி அப்படின்னா
அந்த மாதிரி இல்ல, சில பேர் வந்துட்டு
எப்படிம்மா?
வேர்ட்ஸை வந்து வாயால சொல்லியும் ப்ரே பண்றாங்க இல்லையா?
அதுதான் இப்போ கத்தனேன் நான், அதுதான் இப்போ கத்தனேன். இந்த வருவான் கோயிலுக்கு, ஓ ஆ ஓ என்னடா இது ஆட மாட மேய்க்குது. கடவுள்ரா அது புனிதமான பொருள். ஐயா அப்பான்னு வணங்கணும். அப்போது அதை அமைதியாக வணங்கணும் இல்லையா? அப்படி வணங்கதான் அது கடவுள் வழிபாடு. கத்தி வணங்கினா அர்த்தம் பார்க்கறதுக்கோசம் நீ கத்துறேன்னு அர்த்தம். கடவுள் வழிபாடு பண்ணல, மற்றவன் பார்க்கணுன்றது கத்துறேன்னு அர்த்தம் இல்லையா? கடவுள்ன்றது அமைதியான பொருள். அமைதியாக பண்ணணும் கடவுள் வழி. ஆரவாரத்தில் கடவுள் கிடையாது.
பஜனைகள் பாடல்கள் பாடி வழிபடுறாங்க இல்லையா சுவாமி?
ஆ ஆமாம்.
அந்த மாதிரி பண்றது தேவையா?
ஆ
பஜனைகள் பாட்டு இதெல்லாம் சொல்லி கடவுளை ப்ரேயர் பண்றோம் இல்லையா, அதெல்லாம் தேவையா?
சரி, தேவைம்மா.
அப்படி ஆ
சினிமா நாடகம் இதெல்லாம் தேவையா?
ஒவ்வொன்றும் ஒவ்வொன்றும் டீச் பண்ணுது,
இல்லை தேவையா அது?
எல்லாத்துலேயும் கற்றுக்கிற மாதிரியான விஷயங்கள்.
அதை தான் நாடகம் பஜனை எல்லாத்தையும் மக்கள் கற்றுக்கிறதுக்காக. அப்போ நாடகம் சினிமாலாம் கிடையாது. அதனால் எல்லா புராணங்களையும் ஒரு மனுஷன் திறந்து தெரிஞ்சுக்கணுன்றதுக்காக நாடகங்க பஜனை எல்லாம் பண்ணாங்க.
ஓ.
அது தவறு இல்லையா? இது தவறு இல்லை. இது அதுவாவது ஒழுங்காக பண்ணாங்க. இது ஒரு நாடகத்தில் கூட ஒருத்தன் பொண்ணு ஒருத்தங்கிட்ட இல்லையே. எல்லா குடும்பமும் கெட்டு போடும் போல இருக்குது இந்த நாடகத்துங்களை பார்த்து. ஒரு அப்பாவுக்கு நாலு பொண்ணு இருந்தால் நாலுக்கும் அப்பா கல்யாணம் பண்ண மாட்டார், அங்கங்கே ஓடி போய் கல்யாணம் பண்ணுது. வீட்டில் இருக்கிறவங்களாம் ஓடுவாங்க போல இருக்குது. அந்த மாதிரி நாடகங்கள் எல்லாம் இருக்குதா? சோறு கேட்டால் நாடகம் பார்த்து வந்து போடுறான்றாங்க. அப்படி இல்லை இருக்குது இப்போ. அதனால் ஒவ்வொரு காலகட்டத்தில் ஒவ்வொன்றும் வளர்ச்சி. இப்போ நாடகம், அப்போ வந்து நான் மேடை நாடகம் இருந்தது இல்லையா?
ஆமா.
இப்போ டிவியில் நாடகம், ஸ்க்ரீனில் சினிமா, இதெல்லாம் வந்து ஆதியில் அதெல்லாம் கிடையாது. அதனால் ஊர் கூடி தெருக்கூத்து பஜனை பாட்டு இதெல்லாம் வச்சு கடவுளை அறியறதுக்கு வச்சாங்க. இது தவறு இல்லைன்னா அது தவறு இல்லை. சொல்லுமா.
சொல்லுங்க சாமி.
ஆத்மானா சாமி. சாமி, ஒரு பாடம்ன்றது எவ்வளோ நாள் பண்ணணும் அப்படின்றது இருக்கா சாமி?
ம் ம் ம்
நான் ஆறு மாதம் சொல்கிறாங்க இங்கே. சப்போஸ் நம்ம எக்ஸ்டெண்ட் பண்ணி கூட பண்ணலாமா?
ஆ
எக்ஸ்டெண்ட் பண்ணி பண்ணலாமா?
ம்
இல்லை ஆறு மாதம் முடிஞ்ச உடனே வந்து அடுத்த உபதேசம் வாங்கணுமா? பண்ணுறோம் பண்ணல. ஏன்னா சிலர் வந்து அந்த உங்களுடைய அந்த உணர்வுகள் எப்படி இருக்குது பாடம் பண்ணுறதுக்கு அப்படின்றாங்க.
கிட்ட ம்
சில உணர்வுலாம் சொல்லணும். நான் ரெண்டாவது பாடம் தான் வாங்கியிருக்கேன், ரெண்டாவது முடிச்சிருக்கேன். ஆனால் இருந்தாலும் சில எனக்கு சந்தேகங்கள். நம்ம கொஞ்சம் பொறுமையாகவே போவோம்.
ம் ம்
ஏன்னா நிறையா வாங்கி நம்ம ஒன்றும் பண்ண போகிறது மனுஷனாக, ஐயா சொல்கிற மாதிரி மனுஷனாக இருப்போம் அப்படின்றதான்.
ம்
இங்கே வந்ததன் நோக்கமே வந்து ஐயா சொல்கிற அத்தனை விஷயமும் எனக்கு அடிபட்டு தான் வந்தேன்.
சூப்பர். ம்
ஏன்னா இது இதுதான் உண்மை அப்படின்னு நம்ம நம்பிட்டோம். அதனால் இப்போ பாடம் பண்ணுறதுன்றது நம்ம எவ்வளோ நாள் பண்ணணும், இல்லை இதுக்கு ஏதாவது இந்த ஒரு பொருளுக்குன்னா வேலிடேஷன் இருக்கும் இல்லைங்களா, அந்த மாதிரி ஏதாவது இருக்கா, இல்லை நம்ம அந்த அந்த இது வச்சு ஒரு ஒன் இயர் கூட பண்ணலாமா? ஒரு ரெண்டாவது பாடம் வாங்கியிருக்கோம். ஏன்னா ரெண்டாவது பாடம்னா சில சமயம் என்னென்னா வந்து நம்ம எந்த ஸ்டேஜில் இருக்கோம், எந்த இடத்துல இருக்கோன்றது தெரிய மாட்டேங்குது. இந்த ஃபஸ்ட்டு உபதேசம் பண்ணிட்டு ரெண்டாவது பண்ணும்போது ஃபஸ்ட்டு உபதேசமே ஒன்றரை ஹவருக்கு கிட்டத்தட்ட போயிடுது.
ஆமாம்,
அதுக்கப்புறம் நம்ம சுய நினைவை இழந்து திரும்பி அதில், ஏன்னா இது விழிப்பு நிலையில் பண்ணணும் ரெண்டாவது பாடம். அப்படி பண்ணுறச்சே நம்ம ஒரு ஒரு டைம் அந்த சுச்சுவேஷன் எங்கே இருக்குன்னு தெரிய மாட்டேங்குது.
தெரியாது தெரியாது.
அதனால நம்மளுக்கு சரியாக நம்ம பண்ணலையா அப்படின்ற மாதிரி ஒரு யோசனை இருக்குது. இப்போ நான் ஆக்சுவலாக பார்த்தா போன மாதம் வாங்கியிருக்கணும், நம்ம இந்த பிரச்சனை காரணமாக வரல. இது கூட நான் ஜனவரிலேயே வாங்கிக்கலாம், ஒரு மூணு மாதம் இருந்தால் ஒன்றும் பிரச்சனை இல்லை அப்படின்றேன். அதுக்கு எதுவும் பிரச்சனை இல்லையா சாமி?
பாடம் பண்ணுற சாமி எவ்வளோ நேரம் பண்ணுறது? முதல் பாடமாக இருந்தால் குறைஞ்சது ஒரு மணி நேரத்துலேருந்து ஒன்றரை மணி நேரம் பண்ணணும். சரிங்களா? இந்த பாடம் பண்ணி நிறைய பேருக்கு டவுட் என்னன்னா, சாமி பாடம் பண்ணிக்கினே இருக்கிறேன், பாடம் பண்ணிக்கினே இருக்கும்போது நான் தூங்குறேனா மூச்சுன்னுக்கிறேனான்னு எனக்கே தெரியல சாமி அப்படின்ற கேள்வி நிறைய பேருக்கு வருது.
ஆமாம் சார்.
எப்போ அந்த மாதிரி ஒரு நிலை வரும்? ஒரு தூக்கம் தூங்கலாங்க, பாடம் பண்ணிக்கினே இருக்கிறேன், பாடம் பண்ணிக்கினே இருக்கும்போதே ஒரு தூக்கம் மாதிரி ஒரு நிலை போகுது, அங்கே தூங்கவும் இல்லை, அதே நேரத்தில் பாடமும் பண்ணல, நான் இருந்தேனா இல்லையான்ற எந்த விதமான அறிகுறியும் அங்கே தெரியல. இதுக்கு நான் எப்படி தான் பேலன்ஸ் பண்ணுறது, அங்கே என்ன நடக்குதுன்னு நிறைய பேரோட கேள்வி. சரிங்களா? இதுக்கு காரணம் என்ன? மனமானது எப்பவுமே விழிப்பாக இருந்தால் நமக்கு அப்படி ஒரு தூக்கம் வரவே வராது. பாடம் பண்ணும்போது ஒரு மணி நேரமாக விழிப்பாகவே பாடம் பண்ண முடியும். ஆனால் இந்த மனம் அதோட வேகத்தை குறைக்க குறைக்க இந்த மாதிரி ஒரு தூக்கம் வரா மாதிரி வரும். அந்த நேரத்தில் பாடம் பண்ணோமா இல்லையான்றது நமக்கு தெரியாத போகும். அப்போ இது சரியா தப்பானா இது சரிதான். அப்போ இந்த இது மாதிரி ஒரு விஷயம் நடந்தால் என்ன ஆகும்னா, நம்ம மனம் எதையாவது யோசனை பண்ணியிருந்தது, அந்த யோசனையெல்லாம் விட்டுட்டு இப்போ அடங்கி ஒடுங்கி உக்கார போகுதுன்றது ஒரு அறிகுறி தான் இந்த மாதிரி தூங்காமல் தூக்கம் வர்றது. ஆனால் இதை நான் என்கரேஜ் பண்ணக்கூடாது. தூங்கினா போதும்னு நான் நினச்சிக்க கூடாது. இந்த மாதிரி தூக்கம் வந்தால் கூட நான் அதுலேருந்து வெளியே வந்து பாடம் பண்ணுறதுக்கான முயற்சி பண்ணணும். இப்படி ஒரு நிலை வர்றது நல்லது தான், ஆனால் அதை நான் தொடர்ந்து அதை ஃபாலோ பண்ணக்கூடாது.
அந்த நிலையிலேருந்து நான் வெளியே வந்த அடுத்த செகண்டு அதை பற்றி யோசிக்காமல் நான் பாடம் பண்ண ஆரம்பிச்சுன்னே இருக்கணும். இதை பண்ண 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 இது திரும்பவும் தன்னோட பழைய நிலைக்கு தானாக வந்துடும் சாமி. அதனால் இப்படி பாடம் பண்ணினே இருக்கும்போது தூக்கம் வருதே சாமின்னு கவலையே பட வேண்டாம். மனசானது அதோட வேகத்தை குறைச்சிக்கின்னு அது குழந்தை மாதிரி ஆக போகுதுன்றதுக்கான அறிகுறி தான் இந்த தூக்கம். புரியுதுங்களா?
தூக்கம் சமயம். ஆனால் என்ன பண்ணுறோம் அது எதுவும் தெரியல.
எதுவும் தெரியாது தெரியாது.
ஒரு ஏதாவது இருட்டாக இருக்கா, வெளிச்சமாக இருக்கா?
ரெண்டாவது பாடம் பண்ணிக்கினே இருப்போம். ஒரு கட்டத்துக்கு அப்புறம் பாடம் பண்ணோமா இல்லையான்னு எதுவுமே தெரியாது.
ஆமாம் சார்.
இது மேக்சிமம் எங்கே போகும்னா மேலே போகும்போது அப்படி ஒரு நிலை வரும். நம்ம விழிப்பு வந்த உடனே திருப்பி அங்கேருந்து ஆரம்பிச்சுனே வந்துடணும்.
நான் எந்த ஒரு அறிகுறியும் எதுவுமே ஒன்றும் எப்படி உட்காந்தோமோ அப்படியே தான் இருக்கும், எதுவுமே தெரியல.
ம்
அது ஏந்து வந்தோடனே ஆஸ் யூஷுவலாக இருக்கிறோம்.
ஆமாம் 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 ஆமாம்.
அதுக்கப்புறம் தூக்கம் நல்லா வருது, தூங்குறோம். நான் நிறையா டைம் தூக்கம் நிறையா வருது. மதியம் எப்போ இப்போ கூட தூக்கம் நம்மளுக்கு அப்படியே <laughs> சொருகுது.
ம் ம்
அதே போல் தான். அதனால தான் இந்த எவ்வளோ நாள் இப்போ ஒரு ஒரு மாதம் ரெண்டு மாதம் நம்ம எக்ஸ்டெண்ட் கூட பண்ணி பண்ணலாமா?
கண்டிப்பாக கண்டிப்பாக.
அது ஒன்றும் தப்பு இல்லைங்களா?
நம்ம பேசிக்கான அந்த மூணு பாடங்களையும் எவ்வளோ நாள் பொறுத்து நீங்கள் தள்ளி தள்ளி வாங்குறீங்களோ அவ்வளோ சிறப்பான அனுபவங்கள் அதிகமாகும். ஏன்னா திரும்ப திரும்ப அந்த பாடங்களே நாள் எடுத்து பண்ண பண்ண நம்ம வந்து அதை பற்றி சிந்திக்கிற நாள் வேறு அதிகமாக இருக்கும். இது வந்து வெறும் பாடம் வாங்கிட்டோம் பாடம் பண்ணுறோம் அப்படின்ற விஷயம் இல்லை.
சரி
அந்த பாடம் எனக்குள்ள பல விஷயங்களை மாற்றிக்கினே இருக்குது. நான் பாடம் நாள் எடுத்து நாள் எடுத்து பண்ண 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 நான் அதை பற்றிலாம் யோசிப்பேன். யோசிக்க யோசிக்க என்ன ஆகுன்னா அதை நான் அனுபவிச்சு பண்ண ஆரம்பிச்சிடுவேன். ஆரம்பத்தில் அனுபவிச்செல்லாம் பண்ண மாட்டேன், அது ஒரு கடமை மாதிரி பண்ணுவேன். ஒரு மணி நேரம் பண்ணுவேன் அப்படின்னு பண்ணுவேனே தவிர இதை நாளாக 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 இந்த பாடத்தோட உறவாடி உறவாடி அதை நான் அழகாக அனுபவிச்சு பண்ணுவேன். அந்த மாதிரி ஒரு நிலை எப்போ வருதோ அப்போ தான் அந்த பாடம் நமக்கு முழுமையான பலனை கொடுக்க போகுதுன்றது அர்த்தம். அப்போ அவசர அவசரமாக பாடம் வாங்காமல் ஒரு குறைஞ்சது ஒரு ஆறு மாதம் கழிச்சு பாடம் வாங்கினோம்னா பாடம் சிறப்பாக இருக்கும், அதோட பலனும் அருமையாக இருக்கும் சார்.
சரி ஒரு சரி சரி. அப்புறம் இன்னொன்று சார், இப்போ நம்ம வாட்ஸ்அப்பில் ஐயாவுடைய தான் ஒரு ரெண்டு வருஷமாக வச்சிட்ருக்கேன், அந்த இது போட்டிருக்கேன்.
ஆமாம் ஆமாம்.
சிலர் என்ன கேட்குறாங்கன்னா, இல்லை நீ அவர் வயசானவர்தே போட்டுருக்கா, சாமியார் கிமியார போயிட போறியா அப்படின்னு கேட்குறான்.
ம்
இல்லைப்பா, இது வந்து நான் அடி வாங்கினதுனால பண்ணது, நான் அவரை தேடி நான் போகல, அடி வாங்கினேன், அவர் சொன்னது உண்மை, அவர் சொல்கிறதும் எனக்கு நடந்ததும் உண்மை, அதனால் இதுதான் கரெக்டாக இருக்கும்னு போனேன்.
புரியுது. ம்
ஆனால் புரியுது. இப்போ கோயிலுக்குன்றோம், நம்ம வீட்டு பக்கத்தில் இருக்க பெருமாள் கோயில், திருப்பதிக்கும் போகிறோம். அப்போ இங்கே கடவுள் இல்லையா, அங்கே கடவுள் இல்லையா? அப்படிலாம் கிடையாது, எல்லா இடத்துலையும் கடவுள் இருக்கார், எல்லாம் கடவுள் இருக்கார், நம்ம திருப்பதிக்கு போகலாம் வா அப்படின்னு கூப்பிட்றான். இல்லைப்பா நான் எங்கேயும் போகிறதில்ல, ஆனால் பசங்களுக்காக அழைச்சின்னு போகிறேன் அப்படின்ற. அவங்க என்ன சொல்கிறேன், இல்லைப்பா கோயிலெலாம் போகணும் வரணும், நீ இப்படியே இருந்தேன்னா அது வேறு மாதிரி போயிடும். அது வேறு மாதிரி எப்படிப்பா? நான் வந்து பாடம் பாடம் பண்ணுறதுன்னு சொல்ல முடியல அவங்களுக்கு. ஏன்னா அவங்களுக்கு பாடம்னா என்னென்னா ஒரு லெசன் மாதிரி நினச்சிக்கிறாங்க, ஸ்கூலில் எடுக்கிற மாதிரி.
ம் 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 ம்
நம்மளுக்கு அது சொல்ல முடியல. இப்படி விவாதம் போகவே நம்ம இவரை பற்றி சொல்ல வேண்டியதாக போகுது. இல்லைப்பா நம்ம, ஆனால் இவருக்கு நிறையா பேர் தெரியுது, யூடியூப்பில் பார்த்து நிறையா பேர்.
தெரியுது தெரியுது.
அவர் யாருமே இதுவரையிலும் ஒரு நம்ம எல்லார்ட்டையும் பேசுவோம் சாமி, ஆஃபீஸில் கூட எல்லார்ட்டையும் பழகுவோம். எல்லார்ட்டையும் சொல்லும் பொழுதும் அவர் ஒரு வார்த்தை கூட தப்பு இல்லைன்னு யாரும் சொல்லலை. ஏன் அந்த மாதிரி போகிற அப்படின்னு தான் கேட்குறாங்க.
பயப்படுறாங்க,
ஆமாம், ஏன் அந்த மாதிரி போகிற அப்படின்னு தான் கேட்குறாங்க. ஆனால் வீட்டில் சப்போர்ட் இருக்குது, ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் சப்போர்ட்டு. ஆரம்பத்தில் கொஞ்சம் இருந்தது. இது என்னென்னா இப்போ யாருமே வந்து இவன் சாமியார சாமியார் மாதிரி பண்ணிட்டு இருக்கான்டா, இவன் இவன் ஒரு மாதிரி பண்ணிட்டு இருக்கான், நீங்கள் எதனா பண்ணுங்க. அதனால என்னென்னா இப்போ அந்த நல்லா பேசுகிறவங்கெல்லாம் கொஞ்சம் விலகிடுறாங்க.
அவாய்ட் பண்ணுறாங்க.
இல்லை நம்மளுக்கே அவாய்ட் பண்ணுறாங்க தான் தோணுது. இப்போ நம்மள ஃபஸ்ட்லாம் போனால் ஒரு இருபது பேர் முப்பது பேர் உட்காந்து கூட்டமாக சாப்பிடுவோம் கேன்டீன்லலாம். இப்போ லோன்லியாக ஒன் தனியாகவே சாப்பிட்றோம்.
ம் ம்
இல்லை நம்ம ஏன் நம்ம மற்றவங்க பேச்சை கேட்டுக்கிட்டு நம்மளுக்கு உண்மைன்னு தெரியுது அப்படின்னு. ஆனால் என்ன எனக்குள்ள சந்தேகம்னா, நம்ம இவங்க சொல்கிறதெல்லாம் நம்ம அங்கே சொல்லலாமா சொல்ல வேண்டாமா? அது அதிக பிரசங்கித்தனமாக இருக்குமா? புரியுதுங்களா சாமி? இப்போ நம்ம இங்கே நடக்கிறது நம்மளுக்கு தெரியும். இதை வந்து வெளியில் சொன்னால் நம்ப மாட்டோம். கடவுள் இருக்குன்றது தான் நானும் இவ்வளோ நாள் நம்பிட்டு இருந்தேன். இங்கே வந்த அப்புறம் தான் நம்மளுக்குள்ளதான் இருக்குது அப்படின்னு ஐயா சொல்கிறது நம்ம பாடம் பண்ணுறச்சே தெரியுது. இதை வந்து வெளியில் சொல்லும்போது அவங்களுக்கு பைத்தியக்காரத்தனமாக இருக்குது நம்மளை.
கத்தி எடுத்து வெட்டம் வருவாங்க சாமி.
அப்போ இந்த விவாதம் பண்ணலாமா பண்ணக்கூடாதா? நம்ம பேச வேணாம்னு ஒரு கட்டத்தில் சைலண்ட் ஆகிட வேண்டியதாக இருக்கு.
விவாதத்துக்கே வேலை இல்லை. இதோ இப்போ ஒரு ரெண்டு நாள் முன்னாடி ஒருத்தர் ஃபோன் பண்ணார். சரி யாரோ ஃபோன் பண்ணுறாரு, ஹலோன்னா. ஏங்க என்னங்க அவர் பெரியவர் அப்படி பேசுகிறாரு? என்னப்பா பேசுனாரு? சாமியே இல்லைன்றாரு. உனக்குள்ளதான் சாமி, உனக்குள்ளதான் சாமின்னா அப்போ நாங்களாம் நான் கோயில் கட்டி வச்சிருப்பேன், நாங்களாம் பைத்தியக்காரனாங்க. சாமி இல்லைன்னு நான் சொன்னார் ஐயா, உனக்குள்ளதான் இருக்குதுன்னாரு. அவ்வளோ கோபமாக பேசுகிறாங்க. அது எப்படி சொல்லலாம்? ஆசிரமம் எங்கே சொல்லுங்கள், அட்ரஸ் கொடுங்க, அட்ரஸ் கொடுங்க நான் வரேன். இன்னும் சொல்லக்கூடாத ஒரு விஷயத்த சொல்லிட்டா மாதிரியும் பண்ணக்கூடாத ஒரு விஷயத்த பண்ணிட்டா மாதிரியும் அவ்வளோ கோபம். புரிஞ்சுக்கிறது கிடையாது. ஐயா என்ன சொன்னார்? கோயில் குளம் போகிற கரெக்டு, கோயிலில் சாமி இருக்குது கரெக்டு. அப்போ கோயிலில் சாமி இருக்குதுன்னா உனக்குள்ளே இல்லையா? யாருக்கு சொன்னார்? கோயிலாண்ட போய் உக்காஞ்சின்னு கோயிலில் போய் சாமி இல்லைன்னா சொன்னார்? இல்லையே. ஆசிரமத்தில் வந்து உக்காஞ்சிக்கின்னு யோகா பாடம் கற்றுக்கணும்னு ஞானம் தெரிஞ்சுக்கணும்னு வர சீடர்கிட்ட சொன்ன விஷயங்கள் அது. பக்தியில் இருக்கிறவங்களுக்கு வெளியே தேடுறது இயற்கை. யோகத்துக்கு வந்த பிறகு வெளியே தேடினது தேவையில்லைப்பா, உனக்குள்ள நீ பாரு. அப்பவும் நீ வெளியே போய் தேடினா இந்த யோகம் உனக்கு கை கொடுக்காது அப்படின்னு யோகம் பண்ணுறவங்களுக்கு சொல்லி கொடுத்ததை தவிர உங்களுக்கு சொன்னது இல்லையா? தப்பாக புரிஞ்சிக்காதீங்க. சாமி இல்லைன்னு அவர் எங்கேயும் சொல்லலை. உனக்குள்ள சாமி இருக்காருன்றது உண்மை. யாருக்கு உண்மை? அந்த மாதிரி பாவனையில் தேடுறவங்களுக்கு அவர் சொன்னாரே தவிர ஒரு கோயில் வாசலில் போய் உக்காந்துன்னு போய் சாமி கும்பிட போகிறவங்களாம் கூப்பிட்டுக்கின்னு சாமி உள்ளே இல்லை உனக்குள்ளே தான் இருக்குதுன்னு அவர் எங்கேயும் சொல்லலையா? அவரும் முரு முருகன் கோயில் கட்டிக்கின்னு ஆசிரமத்தில் இருக்காரு. அப்போ உலகன்றது என்னதான் சொன்னாலும் அதை தப்பாக தான் புரிஞ்சுக்கும்.
ஐயா குலதெய்வமே இல்லைன்னாரு. ஒரு கூட்டம் அப்படியே வானத்துக்கும் பூமிக்கும் குதிக்கும். அது எப்படி குலதெய்வம் இல்லை, நாங்கள் பாட்டா முப்பாட்டம் காலத்துலேருந்து கும்பிட்டுன்னுக்கிறோமே, நீ எப்படி திடீர்னு எப்படின்னு சொல்லுன்னு அப்படியே வானத்துக்கும் பூமிக்கும் குதிப்பாங்க. அவசியமே இல்லையே. அவர் என்ன சொன்னாரு? சிறு தெய்வம் நீ போக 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 உன்னோட தேவைகள் சுருங்க ஆரம்பிச்சிரும். நீ பெருசா போய் அங்கே போய் கேட்க மாட்ட. என் குலதெய்வத்திட்ட போய் அம்மா தாயே நான் ஞானத்தை அடையணும்னு யாராவது கும்பிட்டுக்கிறாங்களா, யாராவது கேட்டுக்கிறாங்களான்னு யாரும் கேட்டதே இல்லை. அப்போ என்ன அர்த்தம்? என்னோட தேவைகளுக்காக ஒரு வடிவத்தை உருவாக்கி அந்த வடிவம் என்னோட தேவைகளை தான் பூர்த்தி பண்ணுது. பணம் இருந்தாலே பூர்த்தி ஆகுமே, அது சாமி வந்து தான் பூர்த்தி பண்ண முடியுமா? எதை இருந்தாலும் பூர்த்தி பண்ணாத ஒரே விஷயம் ஞானம். அந்த ஞானத்தை அடையணும்னா நீ எந்த தெய்வத்துக்கிட்ட போவ? குலதெய்வத்தை போய் கும்பிட முடியுமா? நீ கேட்டுக்கிறியா? கேட்டிருந்தா கூட பரவாயில்ல, சந்தோஷமா ஆ பரவாயில்ல குலதெய்வத்தை போய் ஆடு மாடெல்லாம் வெட்டாம ஞானத்தை கொடுப்பா அப்படின்னு கேட்டால் ஒரு நியாயம் உண்டு. அங்கே போய் கேட்கலையே. அப்போ யாருக்கிட்ட போய் கேட்குறோம்? சிவபெருமான் கிட்ட தானே போய் கேட்குறோம். அப்போ ஞானத்தை கொடுக்கக்கூடிய ஒரு தெய்வம் இருக்குதுன்னா அதை கும்பிடாம உன் வயிற்று பழப்புக்காக உன்னோட தேவைக்காக நீ கும்பிடாதப்பான்னு சொன்னாரே தவிர உன்னை போய் குலதெய்வம் கும்பிடாதன்னு கூட அவர் சொல்லலை. நீ எதுக்கு பிறந்த அப்படின்னு நீ தெரியாம உன்னோட தேவைகளுக்காக ஓடாதப்பா. நாரதர் வந்தாராம், நாராயணன் கிட்ட வந்தாரு. நமோ நாராயணா, மாயைன்னா என்னப்பா அப்படின்னாரு. நாராயணன் சும்மா இருப்பாரா? சரிவா ரெண்டு பேரும் போவோம், சேர்ந்து பேசிக்கினே போவோம் அப்படி என்ன பண்ணாராம், நாரதை கூப்பிட்டுக்கின்னு அவர் பாட்டுன்னு ஒரு இடத்துல போறாராம். ரொம்ப தூரம் நடந்துட்டாங்க. இப்போ நாராயணனுக்கு தண்ணி தாகம் வந்துச்சு. நாரதா ரொம்ப தாகமாகுது, என்னால் இதுக்கு மேலே நடக்க முடியாது, நீ என்ன பண்ணுற, எங்கன்னா போய் தண்ணி ஏற்றுணுவா அப்படின்றாராம். உடனே நாராயணன் நீ சொல்லி நான் கேட்காம இருப்பேனா? நாரதர் என்ன பண்ணிட்டாரு, கிளம்பிட்டார் தண்ணி ஏற்றுன்னு வரத்துக்கு. போறாரு போறாரு, அவரும் போறாரு. போற வழியில என்ன பண்ணிட்டாராம், ஒரு இங்க பத்துந்த நாரா நாராயணன் என்ன பண்ணாரு, அங்க வேற வேலையை பண்ணிட்டாரு. ஒரு பொண்ணோட வடிவத்துல வந்து உக்காந்துட்டாரு. அந்த பொண்ணை பார்த்த உடனே நாரதருக்கு என்ன பண்ணிட்டாரு, வந்த வேலை மறந்து போச்சு. வந்த வேலை மறந்த உடனே என்ன பண்ணிட்டாரு, அந்த பொண்ணு மேலே ஆசை வச்சு கல்யாணமும் பண்ணிக்கினாரு. கல்யாணம் பண்ணிக்கினாரு, குழந்தை குட்டி பெற்றுக்கினாரு, எல்லாம் ஆயிடுச்சு. இவர் அப்போ என்ன பண்றாரு, குடும்ப சகஜமாக சந்தோஷமா காலம் கடத்தினுக்கிறாரு. அப்படியே குடும்பம் போயினே இருக்குது, காலம் தள்ளினே இருக்கிறாரு. ஒரு நாள் என்ன பண்ணு, அந்த ஊரில் நோய் பரவுது. நோய் பரவுன உடனே என்ன பண்றாரு, பொண்டாட்டி பிள்ளைகள்லாம் கூப்பிட்டுக்கின்னு இந்த ஊரில் இனிமேல் நம்ம இருக்கக்கூடாது, முதல்ல எஸ்கேப் ஆயின வேற ஊருக்கு போயிடலான்னு பொண்டாட்டி பிள்ளையெல்லாம் கூப்பிட்டுக்கின்னு போறாரு. போகிற வழியில் என்ன பண்ணுது, வெள்ளம் பெருக்கெடுத்து ஓடுது. பாலத்து மேலே ஏறும்போது இவங்க பொண்டாட்டி புள்ள எல்லாம் போட்டாங்க ஆச்சுக்கின்னு. இப்போ நாரதர் மட்டும் ஓன்னு அழுகுறாரு, ஐயோ என் பொண்டாட்டி போச்சே, புள்ள போச்சே, இறைவா உனக்கு கண்ணு இல்லையா?
அப்படின்னு யார் சொல்றது? நாரதர் சொல்றாரு. இப்போ அங்க என்ன பண்ண, தண்ணி எடுக்க போனான் ஒருத்தன், தண்ணி தாகமா இருக்குது, எங்க ஆளை காணோம்னு நாராயணன் நாராயணன் என்ன பண்றாரு, நாரதரை தேடிக்கின்னு வர்றாரு. அப்போ அவர் என்ன பண்றாரு, நாரதா நீ என்ன வேலைக்கு வந்த, என்னடா பண்ணிக்கிறேன்னாரு. அப்போதான் அவருக்கு சுய பிரஜையே வருது. நான் தண்ணி எடுக்க தான் வந்தேன், தண்ணி எடுக்கிற வேலையை மறந்துட்டு வேற வேலைக்கு போயிட்டேன். அந்த மாதிரி நான் எதுக்கு வந்தேனே தெரியாம வந்த வேலையை மறந்துட்டு என்னோட தேவைகள் போதும், அதை பூர்த்தி செஞ்சா போதும்னு இப்போ வேற ஒரு வாழ்க்கையை வாழ்ந்தேன்னா நான் எப்போ ஞானத்தை அடையிறது, நான் எப்போ முக்தி அடையிறது? அந்த நாரதன் கதையை தான் ஆயிடும். பொண்டாட்டியும் புள்ளியும் கட்டிக்கின்னு ஓன அளவு தான். கடவுளை காப்பாத்துறதுக்காக வந்த நாரதன் மறந்துட்டான். அப்படின்னா என்ன அர்த்தம்? இந்த உலகம் நாரதனே மயக்குதுன்னா நம்மள மாதிரி சாதாரண மனுஷன் என்னெல்லாம் பாடாப்படுத்தும். அப்போ இயற்கை இங்கே வந்து விழுந்த உடனே நம்ம வந்த வேலையை மறந்துடுவோம். நம்ம வந்த வேலை எது, எதுக்கு வந்தோம் தெரியாத பண்ணிடுவாங்களே. அந்த மறந்ததை ஞாபகப்படுத்துறதுக்கு தான் ஒவ்வொருத்தரையா இறைவன் அனுப்புகிறான். டேய் ஒரு கூட்டம் நான் படைச்சிட்டேன், அது வந்த வேலையை மறந்து அது பாடு வாழ்ந்து கிடக்குது ஆடு மாடு மாதிரி, நீ போ அதுங்களெல்லாம் கரை சேர்த்து கொஞ்சமாவது என்கிட்ட அனுப்பு அப்படின்னு ஒவ்வொருத்தரையும் அனுப்பி அனுப்பி தான் குருதேவர்கள் வந்து நம்மளை காப்பாற்றினுக்கிறாங்க. அப்போ இது சொன்னா புரியுமா?
புரியாது.
புரியவே புரியாது. நம்மளை பைத்தியக்காரனா ஆக்கிடுவாங்க. புரியாத கூட்டத்துக்கிட்ட இந்த மாதிரி விஷயங்களை சொல்றதை விட நம்ம பாட்டுன்னு கம்முன்னு போகிறது நல்லது.
இந்த வாட்ஸ்அப்பில் அதில் போடுறதுனால நிறையா பேர் கேட்குறாங்க சாமி.
ஆமா,
ஐயாவை எல்லாருக்கும் தெரியுது, தெரியாமல் யாரும் இல்லை. ஆனால் ரெண்டு பேர் இந்த பேர்லேயே, ஐயா ஒரு நித்யானந்த சுவாமி,
எல்லாரையும் தெரியும் சாமி.
ரெண்டு அதாவது இவரும் நித்யானந்த சுவாமி.
அந்த நித்தியம் கைலாசா ஓனரும்.
ஆ ஆமாம், அவரை வந்து ஒரு காமெடி மாதிரி ஆகி போச்சு, அது நம்ம வேண்டாம்.
ம் ம்
ஐயாவனா எல்லாருக்கும் தெரியுது. நான் இந்த வாட்ஸ்அப்பில் போடுறதுனால அதை பற்றின இது கேட்குறாங்க. அது நம்மளுக்கு இங்கே நீங்கள் சொல்கிறது ஐயா வீடியோவில் இதெல்லாம் சொல்கிறது நம்ம சொல்கிறோம். அப்போ சொல்லும்பொழுது இது அதிக பிரசங்கத்தனமாக தெரியுதா? ஏன்னா ஐயா என்ன சொல்கிறாரு, யாரையும் திருத்தலாம் முடியாது, நீ வந்தியா பாடத்தை பண்ணியா, முடிஞ்சா சித்தர்கள் புக்கு படிக்க முடிஞ்சா படி, இல்லை அதெல்லாம் வேண்டாம், கம்முன்னு பாடத்தை பண்ணி கம்முன்று அப்படின்னு நம்ம அங்கே பேசும்பொழுது அவங்க சொல்லும்போது சட்டுன்னு நம்மளுக்கு அந்த ஒரு யோசனை வருது.
படி.
நம்ம இது இப்போ நீங்கள் சொல்கிறீங்க, இது வேற, இங்கே இருக்கிறவங்களுக்கு நீங்கள் கட்டாயமாக சொல்லி தான் ஆகணும், முதன்மை சீடர் குருன்ற விதத்தில் சொல்லலாம். நம்ம அவங்கள்ட்ட சொல்லும் பொழுது அது ஆர்குமெண்ட்டாக மாறுது சில டைம் சமையல்.
கண்டிப்பா கண்டிப்பா கண்டிப்பா.
அப்போ நம்ம அதிக பிரசங்கத்தனமாக சொல்கிறோமா, இது தேவையில்லாத இடத்துல சொல்கிறோமா அப்படின்ற இது ஒரு எனக்குள்ள ஒரு மூணு மாசமாவே இந்த இது இருக்குது. சரி கேட்கலாமா வேண்டாமா, இது ஒரு கேள்வியா, இல்லை இவரை போய் சொல்லாமா, ஏன்னா அவாய்ட் பண்ணவும் முடியல. இது இதுவே ஒரு சோதனை மாதிரி கூட இருக்குது நம்மளுக்கு வந்தாலுமே, எதையோ சொல்லாமா வேண்டாமா, ஏ அது என்ன கடவுள் உனக்குள்ள, அப்போ நீ கடவுள்ன்றியா? அப்பா கடவுளுன்னு நாங்கள் சொல்லலைப்பா, எனக்குள்ள இருக்குது அப்படின்னா அதை நம்ம உனக்கு சொன்னால் புரியாது அப்படின்னா, நீ ஆனால் வீடியோவில் போடுறல்ல, அப்போ தெரிஞ்சிருக்கணும்ல. இப்போ நான் ஆர்கியூமெண்ட்டுக்கே வரல. இது அதாவது குதக்கமாக கேட்கறதுக்கு ஆன்சர் பண்ண முடியாது இல்லைங்களா?
கண்டிப்பாக.
அது இது நம்மளுக்கு அது அதுதான் சொல்லலாமா சொல்லக்கூடாதான்னு ஒன்றுமே புரியல.
விதண்டாவாதம் இங்கே இதில் பேசுறதுக்கு வாய்ப்பே கொடுக்கக்கூடாது சாமி. அவ அவங்களுக்கு ஒரு காலம் வரும்போது மட்டும்தான் சொன்னாலும் புரியும். இல்லைன்னா இந்த எவ்வளோ பெரிய ஞானமாக இருந்தாலும் அதை அந்த மனசு ஏற்றுக்கவே ஏற்றுக்காது.
ஆமாம் சார்.
அது அவங்களுக்கான காலம் இல்லை.
ஆமாம்
அதனால் அவங்க வீட்டெலாம் போய் மல்லு கட்டுறதை விட நம்ம விட்டு நம்ம வேலையை பார்க்குறது நல்லது. இல்லை நம்ம நிம்மதியும் கெட்டு போகும்.
ஆமாம் சார்.
ஆமாம், அதனால் அந்த தவறுகளை பண்ண வேண்டாம்.
சரி சார். இன்னொன்று, நம்ம இப்போ பாடம் பண்ணிட்டு இருந்தேன்.
ம்
சடனாக தீபாவளி அப்போ என்னென்னா கண் லைட்டாக ரெட்டிஷ் ஆகிடுது. அப்போது டாக்டர்கிட்ட போய் பார்த்தோம். அவருக்கு என்ன சொன்னார், இல்லை லைட்டாக சதை வளர்ந்துருக்குது, நான் மருந்து கொடுக்குறேன், அதில் ஏதாவது ஆகுதா பாருங்கள், குறையுதா என்ன ஏதுன்னு பார்க்கலாம் அப்படின்னா ஒரு ஒன் வீக்கு அந்த சொல்யூஷன் கண்ணில் போட்டேன்.
ம் ம்
அப்போது நினச்சிக்கினேன் இருந்தாருன்னா நம்மளுக்கு ஆப்ரேஷன்லாம் இல்லாமல் இருக்கணும் அப்படின்னு. அதே போல் ஒன் வீக் கழிச்சு போனால் இல்லைங்க அந்த ஆப்ரேஷன் பண்ணுற அளவுக்கு இல்லை, ஃபஸ்ட்டு ஆப்ரேஷன் சொன்னாங்க, இப்போ ஆப்ரேஷன் பண்ணுற அளவுக்கு இல்லை இப்போத்துக்கு, நீங்கள் அந்த மருந்தை கண்டினியூ பண்ணுங்க அப்படின்னு சொன்னாங்க.
ம் ம்
நம்ம இருந்தாலும் நம்மளுக்குள்ள ரெண்டு மனசு, ஒன்று நம்புறதுன்றது ஒன்று, இன்னொன்று இவங்க பார்த்துட்டு இல்லைன்னு சொல்கிறதும் ஒன்று அப்படின்ட்டு சரி நம்ம இப்போ ஒன் மந்த்தாக போட்டுகிட்டே வந்தேன் மருந்து, இருந்தாலும் இன்னொரு செக்கப் வேறு இடத்துலையாவது போய் பார்த்துடலாம் அப்படின்னு சொல்லி, சப்போஸ் ஆப்ரேஷன் அப்படின்னு கண்ணில் சின்னதாக சதை வளர்ந்துருக்கு அப்படின்னு சொன்னாங்க. ஆப்ரேஷன் பண்ணுறாங்க அப்படின்னு சொன்னால் பாடத்தை எப்படி பண்ணணும்?
கண்ணில் ஆப்ரேஷன் பண்ணாங்கன்னு சொன்னாங்கன்னா குறைஞ்சது ஒரு மூணு மாதமாவது நம்ம பாடத்தை பண்ணக்கூடாது. நீங்கள் ஆப்ரேஷன் பண்ணக்கூடிய சூழ்நிலை வந்து ஆப்ரேஷன் பண்ணிட்டீங்கன்னா காண்டாக்ட் பண்ணுங்கள், எப்படி பண்ணணும்னு உங்களுக்கு சொல்கிறேன்.
சரி சரி, வேற ஒன்றும் இல்லை.
சரிங்களா? ஆ
ஏன்னா அது அது ட்ரை ஆகிடுச்சு அப்படின்னு சொன்னாங்க.
ஆமாம். ஆ இல்லை.
இப்போ எதுவும் இல்லைன்னு சொன்னாங்க. இன்கேஸ் அப்படி ஏதாவது இருந்ததுன்னா எப்படி இதில் இருக்க இருக்கக்கூடாது அப்படின்னு நினைக்கிறேன். ஏன்னா மேக்சிமம் நான் இங்கே நிறையா சொல்ல ஐயா போல நம்ம சொல்ல வேண்டிய இதுவே இல்லை, இங்கே எல்லாருக்கும் தெரியும்.
ஆமாம் ஆமாம்.
நம்ம வெளியில் யாருக்காவது சொல்லலாம். அதே போல் நிறையா நான் நினைக்கும் போதெல்லாம் அதெல்லாம் நம்மளுக்கு அந்த மாற்றங்கள் தானாகவே நடக்குது, கிட்ட வருது அந்த ப்ராப்ளம்.
ம் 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 ம்
அதில் சால்வு கரெக்டாக சொல்யூஷன் அது கரெக்டாக அப்பவே கிடச்சிருது நம்மளுக்கு.
ம்
சரி, அதனால தான் அந்த சப்போஸ் ஆப்ரேஷன், ஏன்னா நெக்ஸ்ட் மந்த்து எங்கே நடக்கும், இங்கே தான் நடக்குமா அப்படின்னு எனக்கு தெரியாது.
ஆமாம் ஆமாம். ம்
ஆனால் கடவுள் புண்ணியத்தில் ஒரு வாட்டி ஸ்டார்ட் ஆகிடுது, ஐயா தொடங்கி வச்சாருன்னா நடக்கும்னு. இங்கே வரும்போது கூட எப்படி ஜனம் இருப்பாங்களா, மழை வேறன்னு நினச்சேன். ஆனால் அதிசயமாக இருக்குது, உண்மையாக தான் சாமி அதிசயமாக இருக்குது. அதே போல் அங்கேயே வரும்போது சாப்பிட்டே வந்துடலாமான்னு யோசித்தேன்.
ஆ ஆ
இடத்த பார்த்துட்டு அங்கே எங்கேயாவது போய் சாப்பிட்லாமான்னு பார்த்தேன். ஏன்னா இவங்க சடனாக தான் ஏற்பாடு பண்ணியிருப்பாங்க அப்படின்னு நினச்சிட்டு, ஆனால் இங்கே வரும்போதே நம்மளுக்கு பொங்கல் கிடச்சிருச்சு காலையில். அதுவும் ஒரு அதிசயமாகவே இருந்தது. எல்லா ஏற்பாடும் நல்லா இருக்குது சாமி. பண்ணவருக்கு யாரும் தெரியல அப்படிங்கிற சாமி.
எல்லாம் நம்ம சீடர்கள் தான். ஆமாம், எல்லா கிரெடிட்டும் அவங்களுக்கு தான்.
ரொம்ப அவங்களுக்கெல்லாம் ரொம்ப நன்றி, அதெல்லாம் ரொம்ப நன்றி சாமி.
ஆமாம், எங்கே இருந்தாலும் அந்த ஆசிரமத்தோட அட்மாஸ்பியரை இங்கே கொண்டு வந்துடுறாங்க.
எல்லாம் இந்த மாதிரி இதுவரெல்லாம் பார்த்தது கிடையாது.
நம்ம வேற இடத்துல உக்காந்து இருக்கிறோம், வேற இடத்துல இருக்கிறோன்ற அந்த நினப்பு யாருக்குமே இல்லை.
ஆமாம் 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 சார். கூட இன்னும் நல் அது இன்னும் நல்லா சிறப்பாக இருக்கிற மாதிரியே இருக்குது எனக்கு இன்னும் கேட்டால்.
ஆமாம்.
ஏன்னா அங்கத்தோட சிறப்புன்னு சொல்லக்கூடாது, ஏன்னா ஐயா இருந்த இடம் அது. ஆனால் என்ன ஃபெசிலிட்டி எதுவுமே இல்லாமல் இல்லை. சாப்பாடுக்கு போனால் நல்லா தாராளமாக இருந்த இடமும் பாத்ரூமு எல்லாமே ஃபெசிலிட்டிஸு, டீ காஃபி எல்லாம் வழக்கமாகவே இருக்குது.
ம் ம் ஆமாம்
ஆச்சரியமாக இருக்குது. ஒரு புதுசாக ஒரு இடத்துல வந்து நான் இப்படி இருக்காது போல், அம்மா வந்து எல்லாம் பேசுவாங்க போவாங்கன்னு நினச்சேன். ஆனால் உண்மையாக பார்க்குறச்சே ஆச்சரியமாக இருக்குது. கூட்டமாக இவ்வளோ தூரம். ஏன்னா நிறையா பேர் எனக்கே தெரியாது சாமி, நம்ம சென்னையில் தான் இருக்கேன், ஸ்ரீபெரும்புதூரில் நம்ம வந்ததுதான் கிடையாது. அது கூட வேறு ரூட்டு தேர்ந்தெடுத்துட்டேன் நான், எப்படி போனோன்னு தெரில.
ஆமாம்.
சரிம்மா அங்கே பெரம்பூர்லேருந்து குளத்தூர் இது மாதவரம் போயிட்டு வரலான்னு பார்த்தேன். ஆனால் அதுக்குள்ளே ஒரு ஆட்டோக்காரர் எங்கேப்பா போனோன்னாரு. இல்லை சாமி இது மாதிரி ஸ்ரீபெரும்புதூர் போனேன். அதுக்கே அப்படி போகிற இப்படி போயிடுனாரு. உடனே ஒரு ஒன் ஹவரில் வந்து இறங்கிட்டேன் நான். அங்கேருந்து கோயம்பேடு வந்து கோயம்பேடுலேருந்து அழகாக இங்கே பைபாஸில் இறங்கி, அதுவும் எனக்கு ஆச்சரியமாக இருந்தது. நான் போய் சேர்த்து பத்து பத்தரை பதினொன்று ஆகிடும் போல இருக்குது அப்படின்னு நினச்சேன்.
ம் ம்
எல்லாமே அதை சொன்ன மாதிரி நீங்கள் வரணும்னு நினச்சா அது தானாக அழைச்சிட்டு வந்துடும்ன்ற மாதிரியே இருந்தது.
கண்டிப்பாக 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 கண்டிப்பாக.
நன்றி சார்.